தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்துட்டாங்க. நேற்று ஈவினிங் ஹார்ட் அட்டாக் வந்து அவங்க அப்பல்லோவில் இருக்காங்க, ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க அப்படின்னு செய்திகள் வந்ததுலேருந்து இன்றைக்கி ஆஃப்டர்நூன் அப்பல்லோவிலேருந்து அவங்க ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது அவங்களோட உடல்நிலை அப்படின்னு செய்தி வந்ததுலேருந்து அங்கே அவங்களோட தொண்டர்கள், அரசியல் பிரமுகர்கள்னு நிறைய பேர் அங்கே குவிஞ்ச நிலையில் சற்று நேரத்துக்கு முன்பாக அந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய உடல்லேருந்து உயிர் பிரிந்ததாக செய்திகள் வெளியாகியிருக்கு. ஸோ இதனால அங்கே கூடியிருக்க தொண்டர்கள் அனைவரும் வந்து பயங்கர ஆவேசமாக வந்து காணப்படுறாங்க. மேலும் ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகியிருக்கு. ஸோ அம்மா அம்மான்னு நம்ம எல்லாம் புரட்சி தலைவர் அவர்களே நம்ம வந்து இவ்வளோ காலமாக வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒருத்தவங்க இப்போ நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கும் போது மிகவும் வருத்தம் தரக்கூடிய விஷயமா இருக்கு. கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதுலேருந்து 75 நாட்கள் அங்கே வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்காங்க. ஸோ நேத்திலேருந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் வெளியானதுலேருந்தே வந்து ஒரு பெரிய பதட்டமான சூழ்நிலை இருந்தது. திரும்பி அம்மா அவர்கள் வருவாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்பிக்கையும் பிரார்த்தனையும் பண்ணிட்டு இருந்த நிலையில அம்மா அவர்களுடைய உயிர் இப்போ பிரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் செல்வி ஜெயலலிதா அவர்கள், முதலமைச்சர் அம்மா அவர்கள் நம்ம கூட இல்லை அப்படின்ற விஷயம் ஒரு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு.